திருவோண நட்சத்திரம் முதல் பாதத்தில் பிறந்தவங்க உணர்வு பூர்வமான விஷயங்களில் அதிக ஈடுபாடுகள் கொண்டவர்களாகவும், உள்ளுணர்வு சார்ந்த விஷயங்களில் திறன் உள்ளவர்களாகவும், ஆசைகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவர்களாகவும், காதல் விஷயங்களில் விருப்பம் உள்ளவர்களாகவும், மாற்றங்களை விரும்பக்கூடியவர்களாகவும், வேகமாக செயல்படக்கூடியவர்களாகவும், அதே நேரம் நிதானமின்மையால் தடுமாறப்படக்கூடியவர்களாகவும், பல்துறை நிபுணர்களாகவும், குடும்ப வாழ்க்கையில் பற்றுள்ளவர்களாகவும், காரியங்களில் செயல்திறன் கொண்டவர்களாகவும், வெளிப்படையாக எதையும் காட்டிக்கொள்ளாதவர்களாகவும், சென்டிமெண்ட் பிரியர்களாகவும், பெண்கள் சார்ந்த விஷயங்களில் ஈடுபாடுகள் கொண்டவர்களாகவும், உணவு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஆர்வம் உள்ளவர்களாகவும் இருப்பாங்க.